முதலமைச்சர் ஜெயலலிதா சிகிச்சை பெற்று வரும் அப்பல்லோ மருத்துவமனையில் முதலமைச்சரின் உடல்நிலை குறித்து விசாரிப்பதற்காக நாள்தோறும் அதிமுக தொண்டர்களும் பொதுமக்களும் வந்து செல்கின்றனர். சிலர் அங்கேயே தங்கி பிரார்த்தனையும் செய்து வருகின்றனர்.
விழுப்புரம் மாவட்டம் கன்னியூர் கிராமத்தை சேர்ந்த முதுகலை பட்டதாரி மணிவண்ணன். மாற்றுத்திறனாளியான இவர் சிறுவயதில் இருந்தே முதல்வரின் நலத்திட்டங்கள் மூலம் பல முறை பயனடைந்ததால் அதிமுகவின் தொண்டராக தன்னை இணைத்துக் கொண்டதாக குறிப்பிடுகிறார். குணமடைந்து வரும் முதல்வரை பார்ப்பதற்காக மருத்துவமனை வாயிலிலேயே காத்திருக்கிறார்.
அம்மா அவனுடைய உடல்நிலை வந்து சரியில்லை அப்படின்ற கேள்வி விஷயத்தை கேட்ட உடனே உடனே அவங்கள பார்ப்பதற்காக வேண்டி இங்கே அப்போலோ மருத்துவமனைக்கு வந்து கடந்த 23ஆம் தேதியிலிருந்து அட்மிட் நாளிலிருந்து இன்று வரை இங்கே இரவு பகல் என்று மழை என்று பாராமல் அவங்களை காண்பதற்காக வேண்டி எல்லாம் வல்ல இறைவனை அனுதினமும் இரவு பகலும் பிரார்த்தனையுடன் அவர்களை காண்பதற்காக வேண்டி காத்திருக்கிறேன்.
கடந்த 22ஆம் தேதி முதல்வர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட செய்தியை ஊடகம் மூலம் தெரிந்து கொண்டு 23ஆம் தேதியே மாற்றுத் துணி கூட எடுக்காமல் சென்னை விரைந்துள்ளார் மணிவண்ணன். மாற்றுத்திறனாளிகளுக்கான மாதாந்திர உதவித்தொகையை மட்டுமே நம்பியுள்ள இவர் அம்மா உணவகத்தில் சாப்பிட்டு அப்பல்லோ மருத்துவமனை வாயிலில் தங்கியுள்ளார்.
சாதாரணமாக அம்மா உணவகம் இருக்குது, அது இருந்தால் அது ஒரு நாளைக்கு 100 ரூபா இருந்தாலே போதும். ஒரு வாரம் இல்லை, 2 வாரத்துக்கு கூட என்னால் சமாளிக்க முடியும், ஒரு மாதம் கூட என்னால் சமாளிக்க முடியும். ஏன்னா அது சில விஷயங்கள் திருப்திகரமான ஆகாரம்.
தமிழக முதல்வர் ஜெயலலிதா மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பும் போது அவருடைய முகத்தை ஒருமுறை பார்த்தால் மட்டுமே போதும் என அதிமுக தொண்டர்கள் அப்பல்லோ மருத்துவமனை வாயிலில் காத்திருக்கின்றனர். ஒளிப்பதிவாளர் நவீனுடன் லாவண்யா, News 7 Tamil, Chennai.